Thaiveedu, November ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு. சிறார் இலக்கிய அழகியலும் அரசியலும் விஷ்ணுபுரம் சரவணன் ஆக்கங்களை முன்வைத்து. எழுத்துப்பதிவும் குரல் பதிவும் தென்னவன் வெற்றிச்செல்வன். உண்மைகளின், அதிர்ச்சிகளின், ஏற்றத்தாழ்வுகளின், பரவசங்களின், உல்லாசங்களின், குதூகலங்களின் கண்காட்சியாக அவருடைய ஒவ்வொரு கதைக்களமும் அமைந்து மொத்த கதைகளையும் ஒரு கண்காட்சியாக பார்த்தால் ஒரு புத்துலகம் பிறப்பதற்கான விதை ஒன்று அந்த கண்காட்சியின் மையமாக விதைக்கப்பட்டு வைத்திருப்பதும், சில காலம் கழித்து அந்த விதை முளைத்தால் இந்த உலகம் எப்படி உன்னத உலகமாக மாறிப்போகும் என்கிற தேடலை அங்கே பொதிந்து வைப்பதிருப்பதாகவும் நாம் கண்டுகொள்ள முடியும். பொதுவாக அம்புலிமாமா காலம் தொடங்கி இன்று வரை சிறார்களுக்கு புத்தி சொல்லுகின்ற, நன்னெறி புகற்றுகின்ற இலக்கியங்கள் தான் சிறார் இலக்கியம் என நாம் ஒற்றை பரிமாணமாக புரிந்து வைத்திருக்கிறோம். சிறார் இலக்கியம் என்றால் குழந்தைத்தனத்தை மையமாக கொண்டிருக்க வேண்டும். அதில் மாயாஜாலங்கள் இருக்க வேண்டும், சாகசங்கள் செய்யப்பட வேண்டும், மந்திர கம்பளங்கள், பறக்கும் தட்டுகள் பறக்க வேண்டும், கதாபாத்திரங்கள் பல தந்திரோபாயங்களை கொண்டதாக இருக்க வேண்டும், பெரும்பாலும் புராணிக மையம் கொண்டவையாகவும் இருக்க வேண்டும். அது அரசியல், சூழலியல் பற்றியெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டியதில்லை. யதார்த்தத்தில் நடக்க முடியாத அல்லது சிறாரின் கற்பனைக்கு எட்டாத வகைகளிலெல்லாம் கதை அமையும் என்பதும், பெரும்பாலும் சிறார் இலக்கியத்தை சமயம் சார்ந்த சிறார் இலக்கியமாக பார்க்கப்பட்டும் வருகிற காலத்தில் விஷ்ணுபுரம் சரவணன் சமயம் சாரா சங்கத்தமிழ் மரபின் வளர் நீட்சியாக சூழலில் அவதானம் கொள்வதும், இயற்கை வேளாண்மை, சாதி மத ஏற்றத்தாழ்வு என்னும் நுண் அரசியல் போன்ற பல விடயங்களை கடக்கிற வீண் பழம்பெருமை அடிப்படைவாத போக்குகளை தகர்க்கிற சிறார் ஆக்கங்களுக்கு தொடர்ந்து பங்களித்து வருகிறார். சிறார் இலக்கிய வரலாற்றை பறவை பார்வையாக பார்க்கும் சுகுமாரன் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதில் சிறுவர்களுக்கான முதல் இதழாக வெளிவந்த பாலதீபிகை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் கவிமணி ஆக்கி தந்த சிறுவர் பாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பாரதியார் பாப்பா பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குழந்தை எழுத்தாளர் சங்க உதயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் முதன் முதலாக சிறுவர் நூல் கண்காட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் குழந்தை எழுத்தாளர் சங்கம் நடத்திய நாடகப் போட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வை கோவிந்தன் நடத்திய சிறுவர்களுக்கான முதல் தினசரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் குழந்தை எழுத்தாளர்கள் யார் அவர் என்ற நூல் வெளியீடு என பல தொடர் நிகழ்வுகள் நடந்துள்ளன என்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த குழந்தை எழுத்தாளர்கள் யார் எவர் நூலில் குறிப்பிட்டிருந்த சிறார் எழுத்தாளர்களின் எண்ணிக்கையை பார்த்தால் முன்னூத்தி எழுபது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆர் வி பதி அவர்கள் தொகுத்த நூலில் சிறார் எழுத்தாளர்களின் எண்ணிக்கை நூற்றி இரண்டு. எவ்வளவு சரிவு ஏற்பட்டுள்ளது என்று அதிர்ச்சி அடைகிறார் சுகுமாரன். தம்பி சீனிவாசனோ சிறுவர்களுக்கு எழுதும் பெரியோர்கள் என சிறுவர் எழுத்தாளர்களை பேட்டி கண்டு எழுதியுள்ளார் என்பது போன்ற அரிய இந்த வரலாற்று கருவூலத்தை சிறார் இலக்கியம் கடந்து வந்த பாதை என்னும் தலைப்பில் தொகுத்தளிக்கிறார். மேலும் பிசி என்கிற ஒரு வகையை தொல்காப்பியம் குறிப்பிடுகிறதே, அது சிறார் இலக்கியத்தை சார்ந்தது என்று பூவண்ணன் சொல்வதையும் மேற்கோள் காட்டுகிறார். இந்த வரலாற்று தொடர்ச்சியில் வந்து சேர்ந்திருக்கும் விஷ்ணுபுரம் சரவணன் குழந்தை இலக்கியம் பொழுதுபோக்குக்கு மட்டுமல்ல, குழந்தைகளின் கற்பனை மற்றும் வாசிப்பு புரிதலை வளர்ப்பதால் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் முக்கியத்துவம் பெறுகிறது. சிறார் இலக்கியத்தின் பயன்கள் மிக மகத்தானவை என்கிறார். இந்த கருத்தை வழிமொழியும் இப்ராஹிம், மொழி மற்றும் புரிதலை அதிகரிக்கும், கதை சொல்லும் திறன் மேம்படும், குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும், கற்கும் ஆர்வத்தை அதிகரிக்கும், ஒழுக்க நெறிகளை கற்றுக்கொள்ள ஏதுவாகும் என்று தமிழில் சிறார் இலக்கிய விளை பயன்களை பட்டியலிடுகிறார். குழந்தைகள் குட்டி மனிதர்கள் என்பதை நமது சமூகம் எப்போதும் மறந்து விடுகிறது. அவர்களுடைய மறுப்பை மதிப்பதில்லை, அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு காது கொடுப்பதில்லை, அவர்களுடைய உணர்ச்சிகளை மதிப்பதில்லை, அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதில்லை. குழந்தைகளின் ஆளுமை வளர்ச்சிக்கு தேவையான கலை, இலக்கியம், விளையாட்டு போன்றவை குறித்து பெரிதாக கவலைப்படுவதில்லை என்று தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்க தலைவர் உதயசங்கர் குறிப்பிடுவது மிக முக்கியமாக இங்கு மனம் கொள்ளத்தக்கது. இதை ஒட்டியே சரவணன் கருத்தும் அமைகிறது. கதை சொல்வதும் கதை கேட்பதும் பொழுதுபோக்கவோ தூக்கம் வரச் செய்யவோ அல்ல, உணர்வுகளை கடத்தவும் அன்பை பரிமாறிக்கொள்ளவுமான எளிய வழி. பிள்ளைகளுக்கு மொழியை பிழையின்றி பழக்கவும் உறவுகளின் நேசத்தை புரிய வைக்கவும் கதைகள் தூதுவராக பயணிக்கின்றன என்று வரையறுக்கிறார் விஷ்ணுபுரம் சரவணன். கண்ணில் நுழைந்தோ அல்லது கனவில் நுழைந்தோ ஃபேண்டசி வகை பாணியாக கதை சொல்ல நேர்ந்தாலும் கதையின் வளர்ச்சியும் கதையின் செல்நெறியும் நவீன வாழ்முறையை பற்றிய அவதானிப்பும் பகடியும் தர்க்கமும் அதே வேளை எந்த மாய்மாலங்களும் அற்ற யதார்த்தமான கதைக்களத்தை கட்டி எழுப்புகிற அழகியலும் கொண்டவையாக விஷ்ணுபுரம் சரவணன் கதைகள் விளங்குகின்றன எனலாம். எடுத்துக்காட்டாக அவருடைய கயிறு என்கிற கதை சுமார் ஒன்றரை லட்சம் பிரதிகள் விற்று தீர்ந்திருக்கின்றன. அந்த கதையின் பக்க அளவு ஒரு நான்கு அல்லது ஐந்து இருக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் அது எழுப்பிய வீச்சான சிந்தனை கிளர்த்தல் மிக முக்கியமானது. குறிப்பாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் அதீதமாக கையில் கயிறு கட்டுதல் மூலமாக சாதி அடையாளத்தை பேணுகிற போக்கை தட்டி நொறுக்குகிற வேலையை கயிறு கதை செய்திருக்கிறது. ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், பள்ளி கல்லூரி நிர்வாகங்கள் சீருடை என்கிற பொதுத்தன்மையை, யூனிஃபார்மிட்டி, எல்லோருக்கும் உரித்தாக்கி குறைந்தபட்சம் படிப்பவர்கள் எல்லோரும் ஏற்றத்தாழ்வற்ற வகுப்பறையின் கற்கை நுகர்வோர் என்கிற ஒற்றை அடையாளம் மட்டுமே இருக்க வேண்டும் எனும் அக்கறையோடு செயல்பட்டு வருகிற போது, இது சார்ந்த அரசாங்கமும் அரசாணைகள் வெளியிட்டிருக்கிற போது, பொது புத்தி சமூகமோ ஒரு வண்ண கயிறை அவர்கள் கைகளில் கட்டி அனுப்புவதன் மூலமாக சாதி அடையாளத்தை, ஏற்றத்தாழ்வை வகுப்பறைகள் வரைக்கும் ஊடாட விட்டு தனது சனாதன இழிவு வேர்களை கல்விப்புலம் நோக்கி நீட்டுகிறது. சில வேளை கல்விப்புலங்களில் இருக்கிற புல்லுருவிகள் இது போன்ற கயிறுகளை கட்டுவதற்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஊக்கிகளாக இருக்கிறார்கள். கயிறுகள் தானே, இதை கட்டிவிட்டு போகட்டுமே என்றால் வகுப்பறை சாதிய சனாதன வகுப்பறையாக எப்படி மாறுகிறது? சமகாலத்திலேயே இப்படி இருந்தால் எதிர்காலத்தை சமைக்கிற வகுப்பறை என்று கோத்தாரி கமிஷன் சொன்ன அந்த தத்துவம் என்ன ஆவது? எதிர்கால சமூகம் டி எஸ் எலியட்டின் வார்த்தையில் சொன்னால் பாழ்நிலம் ஆகிவிடாதா? இது குறித்து இலக்கியவாதிகள் பேசத்தான் வேண்டியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சிறார் இலக்கிய கர்த்தாக்கள் மிக அவசியமாக பேச வேண்டியிருக்கிறது. இந்த சாதிய வண்ணக்கயிறுகளால் கட்டுண்டு கிடக்கிற சமூகத்தை தட்டி நொறுக்குகிற வேலையை செய்ய வேண்டியிருக்கிறது. குறிப்பாக விஷ்ணுபுரம் சரவணன் எழுதிய அந்த கயிறு கதை ஏன் இவ்வளவு வீச்சாக பார்க்கப்பட்டது என்றால், வண்ணமயமான இந்த சாதிய கயிறுகளை கட்டுவதன் மூலம் சமூகத்தை சனாதன இழிவுபடுத்துகிற வாழ்நெறியை மாணவர்களோடு சேர்த்து கட்டி போடுகிற வேலையை பொதுப்புத்தி சார்ந்த சமூகம் செய்கிறது. சீருடையோடு ஒருங்கு திரளுகிற மாணவர் சமூகத்தை வண்ணக்கயிறுகளோடு வந்து கூறு போடும் வேலையை படைப்பாளிகளாக, சமூக அக்கறையாளர்களாக, களச் செயல்பாட்டாளர்களாக இதற்கு எதிராக வினையாற்றுகிற போது சனாதனிகள் முட்டி மோதுகிறார்கள். இது ஒரு தொடர் பயணம். அந்த வகையில் ஒரு எழுத்தாளர் இந்த வண்ணக்கயிறுகளை துண்டிக்க வேண்டியிருக்கிறது. மட்டுமல்லாமல் இப்படி கயிறு கட்டி கொண்டு வருவதனால் ஏற்படக்கூடிய உடல் சார்ந்த தொற்று நோய்கள் குறித்த ஆய்வக முடிவுகள் என்ன சொல்கின்றன என்றும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. மருத்துவ விஞ்ஞான ரீதியாக கைகளில் கயிறுகளை கட்டுவது கேடு விளைவிப்பதாக கைகளில் கட்டப்படும் கயிறுகளை சோதனை சாலையில் சோதித்த போது Staphylococcus albus, Staphylococcus aureus, எஸ்கர்ஷியா கோலி போன்ற தீமை விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் இருப்பது தெரிய வந்தது. இந்நோய் கிருமிகளால் வாந்தி, வயிற்றுப்போக்கு, குடல் சார்ந்த உபாதைகள், சிறுநீர் தொற்று போன்ற நோய்கள் ஏற்படுகின்றன என மருத்துவத்துறை விளம்புகின்றது. இதை சொன்ன பிறகும் கூட, அல்லது எப்படி மாணவர் சமூகத்தை கூறு போடுகிற இந்த அடையாளங்களை தவிர்க்க வேண்டும் என்கிற பரப்புரையை செய்த பிறகும் கூட, இந்த இழிவான சாதிய சமூகம் சிறார் பருவத்திலேயே அவர்களை சாதிய மனிதர்களாக மாற்றி பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புகிறது. விஷ்ணுபுரம் சரவணன் எழுதிய கயிறு கதை சாதிய கயிறுகளால் இப்படி கட்டுண்டு கிடக்கிற சமூகத்தை கட்டறுக்கிற வேலையை மிக நேர்த்தியாக செய்கிறது. இதுகாரும் சொல்லப்பட்டு வந்த ஏழு கடல் தாண்டி ஏழுமலை தாண்டி பஞ்சவர்ண கிளியின் கழுத்தில் இருக்கிற மச்சத்தில் பொதிந்து வைத்திருக்கிற ரகசியங்களை கண்டுபிடிப்பதை விட நம் சமூகத்தில், நம் காலத்தில் நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிற இழிவை கண்டுகொள்வதும் அந்த இழிவை அகற்றுவதும் தான் படைப்பாளியின் உடனடி நோக்கமாக இருக்கும் என்ற சிறார் இலக்கியத்திற்கு புதிய வரையறையை, புதிய இலக்கணத்தை விஷ்ணுபுரம் சரவணன் தருகிறார். இது மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். இவரது ஒற்றை சிறகு ஓவியா என்கிற சிறுவர் படைப்பாக்கம் இந்த ஆண்டு இந்திய அரசின் சாகித்ய அகாடமி பால புரஸ்கார் விருது பெற்ற அருமையான படைப்பாக்கம். இந்நாவல் நான்கு ஐந்து சிறுமிகளையும் பள்ளி வளாகத்தையும் மணி அடிக்கிற தோட்டக்கார காவலர் தாத்தாவையும் பாத்திரங்களாக கொண்டு எழுதப்பட்டுள்ளது. கார்ப்பரேட் உலகம் தன் குழாய்களை மண்ணுக்கடியில் அனுப்பி இயற்கை எரிவாயுவையும் கனிம வளத்தையும் உறிஞ்சுகிற போது அதன் பக்க விளைவுகள் நமக்கு நோய் நொடிகளை உருவாக்குகிற சுகாதாரமற்ற குடிநீரை, சுகாதாரமற்ற காற்றை, சுகாதாரமற்ற வாழ்வியலை பரிசாக கொடையாக சமகால வாழ்வியல் நமக்கு தருகிறது என்பது குறித்தும், ரசாயன உரங்கள் மூலமாக நம்முடைய உணவு கூடம் எப்படி மருத்துவ கூடமாக மாற்றப்படுகிறது என்பது குறித்தும் காத்திரமான முன்னெடுப்பை இந்த நாவல் செய்கிறது. இது ஃபேண்டசி வகை கதை ஆக இருந்தாலும் கனவுகளின் வழியாக இந்த சிறுமி நுழைந்து உள்ளிருக்கிற ரகசியத்தை கண்டுபிடிக்கிறார். ஹோமியோபதி மருத்துவத்தில் கனவுகள் மிக முக்கியமான நோய்க்குறிகளை நமக்கு அடையாளம் காட்டுகின்றன. கனவுகள் என்பது உணரும் குறிகளாகும், அதாவது சப்ஜெக்டிவ் சிம்டம்ஸ். கனவில் பாம்புகள் வருவதற்கு அர்ஜென்டம் நைட்ரிகம் என்ற மருந்தையும் தாறுமாறான கனவுகளுக்கான பல மருந்துகளையும் இங்கு சுட்டிக்காட்ட முடியும். பெண்ணை வெட்டி உப்பிலிட்டது போன்ற கனவுகள் ஆணாதிக்க சமூகத்தில் வரும் தானே. ஹோமியோபதியில் அதற்கு கல்கேரியா புளூவாரிக்கம் என்ற மருந்தை பரிந்துரைப்பர். நிற்க, சாதி என்பது கூட்டு நனவிலி மனதில் உறைந்துள்ளது எனும் அம்பேத்கரின் கருத்தியல்படி பார்த்தால் கனவில் நுழைவது ஒரு வகையில் நனவிலியில் நுழைவது போல்தான். நீங்கள் என்ன கனவு காண்கிறீர்கள் என்று கேட்பது ஹோமியோ மருத்துவரின் அடிப்படை கடமையாக இருக்கிறது. நோய் துயர் அறிக்கை ஒன்றை, அதாவது கேஸ் டேக்கிங் ரிப்போர்ட் தயார் செய்கிற போது ஒரு முக்கியமான கேள்வியாக அமைகிறது. கனவில் நுழைந்து பார்த்து அவர் என்ன வகை நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று சிகிச்சை செய்வது மருத்துவ அறிவியல். இந்த நுட்பங்களை நம்முடைய விஷ்ணுபுரம் சரவணன் தன்னுடைய கதாபாத்திரம் ஒன்று ஒற்றை சிறகு ஓவியாவாக மாற மற்றவர்களுடைய கனவில், அதுவும் கூட்டு நனவிலியில் நுழைந்து அந்த கனவில் என்னென்ன மாய்மாலங்களும் தகுடுதத்தங்களும் செய்யப்படுகின்றன, பள்ளிக்கூட மணியின் நாக்கை மட்டுமல்ல பொது அறம் சார்ந்த விடயங்களையும் எப்படி யார் ஒளித்து வைக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்து ஒன்று சேர்த்து எப்படி உண்மையின் முழுமையை அடைவது என்கிற புதிரை விடுவிக்கிறார் சரவணன். கூடவே ரசாயன உரங்களால் மண்புழுக்கள் எப்படி அழிந்து வருகின்றன, மண்புழு இனம் அழிந்த பிறகு நிலம் எப்படி மலடாக்கப்படுகிறது, நீர் மஞ்சள் நிறமாக மாற இந்த கார்ப்பரேட் நாகரிகங்கள் நல்ல தண்ணீரை எப்படி கெடுத்து வைத்திருக்கின்றன என்பது குறித்தெல்லாம் அவர் காத்திரமாக ஆய்வு செய்ய பலரோடும் விவாதிக்கிறாள். கண்களில் நுழைவது, கனவுகளில் நுழைவது என்பதான பயணமெல்லாம் ஃபேண்டசி வகை பயணம்தான். ஆனால் நடக்கிற யதார்த்த உலகத்திற்குள்ளேயே கதையாடல்கள் கட்டமைக்கப்படுகின்றன. வழக்கமாக ஃபேண்டசி கதைகள் மூளையை கசக்கி பிழிந்து புரியாமை என்னும் இருண்மை குகைக்குள் தள்ளிவிடும் அபாயமும் சேர்த்தே பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. ஆனால் விஷ்ணுபுரம் சரவணனுடைய கதைகளில் புலப்படுத்தல் என்பது இருண்மையைப் போல தொடங்கினாலும் யதார்த்தத்திற்குள் நுழைந்து எல்லா மாய்மாலங்களையும் புதிர்களையும் கட்டவிழ்க்கிற வேலையை செய்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கடினமாக எதையும் பேசுவதும் எழுதுவதும் எளிது. ஆனால் எளிமையாக எதையும் பேசுவதும் எழுதுவதும் மிக கடினம். இது ஒரு முரண் நகையாக தோன்றலாம், ஆனால் இதுதான் உண்மை. விஷ்ணுபுரம் சரவணனுடைய கதைகள் எல்லாவற்றிற்கும் அதீத எளிமையே அழகு சேர்க்கிற ஒன்றாக இருக்கிறது. அதே வேளை அது பேசுகிற அர்த்த பரிமாணங்கள் மிக கனதியானவை. அவை போட்டு உடைக்கிற உண்மைகள் மிக அதிர்ச்சிகரமானவை. குழந்தைத்தனமாக கதை சொல்லியாக இருந்து எல்லா கதாபாத்திரங்களுக்குமான போதிய சுதந்திர வெளியை உறுதிப்படுத்தி அந்த உரையாடல்களின் வழியாக ஜனநாயக பயணத்தை மேற்கொள்ளும் படைப்புகள் இவை. எனவே இங்கு எந்த கதாபாத்திரமும் எந்த கதாபாத்திரத்தின் தோளிலும் ஏறி உட்கார்ந்து ஆதிக்கம் செலுத்தவில்லை. அதனதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து உரையாடலை செழுமைப்படுத்தும் விதமாக இந்த படைப்பாக்கம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. விஷ்ணுபுரம் சரவணன் அடிப்படையில் கவிஞராக தன் படைப்பு பயணத்தை தொடங்கினாலும் கவித்துவத்தின் எந்த வீச்சையும் கதைகளில் புகுத்துவதோ திணிப்பதோ இல்லை எனும் விதமாக உரையாடலுக்குரிய அழகியலை உரையாடலுக்கானதாகவே பயன்படுத்துகிற அதே சமயம் சில தத்துவ தெரிப்புகள் போகிற போக்கில் எங்காவது ஓரிடத்தில் கவித்துவமாக பளிச்சிடுகிற பாணியில் எழுதுவதனை அவரது தனித்துவமாக நாம் கொள்ளலாம். இப்படி அவருடைய கதை களத்துக்குள் நாம் பயணிக்கும் போது அது சிறார் இலக்கியமாக மட்டுமல்லாமல் பெரியவர்களுக்கான அல்லது மொழிபெயர்க்கப்பட்டால் இந்த உலகத்திற்கான கதைகளாக அமைந்து விடுவது என்பது கூடுதல் சிறப்பு. அவருடைய அரசியல், அவருடைய அழகியல் இரண்டும் முயங்கி ஒரு ரசமாற்றத்தை செய்ய துடிக்கிற நிலையை அவருடைய படைப்பாக்க வினைத்திறனாக, கிராஃப்ட்மேன்ஷிப், நாம் பார்க்கலாம். Vishnupuram Saravanan Japan boards, Sweden watch, Java hat, China coat, சிப்பாய் பெல்ட், Syria shoot, Sinhala dance, Spanish pot என்றெல்லாம் பிற மொழிகள் கலந்து எழுதுவதில்லை. பாரதிதாசன் சொல்வதைப் போல காட்சி என்று எழுதுவாய் தம்பி, சிலர் காட்சி என்பார், அது தப்பாம். காட்சி என்னும் பெயர்கள் தம்பி, கான் என்னும் சொல்லின் விளைவாம், அடிக்கடி உத்தியோகம் என்பர், அதை அலுவல் என்று உரைத்திடு தம்பி, படிப்பது வாசித்தல் இரண்டில் உன் பழந்தமிழ் முன்னது தம்பி என்று சொல்வதைப் போல தமிழில் நல்ல சொற்களை இயன்றவரை செழியன், ஓவியா போன்ற அருமையான கதாபாத்திரங்களை, அம்பேத் போன்ற அரசியல் அடையாள பெயர்களை இயல்பாகவும் அல்லது திட்டமிட்டும் அவர் கட்டி அமைக்கிற போது அவருடைய மொழிநடை எந்த சிக்கலும் சிடுக்கலும் இல்லாத கதைக்களமாக மாறுகிறது. அவர் சொல்கிறார், டிவியில் செய்தி வாசிப்பதைப் போல ஆடாமல் அசையாமல் சொன்னால் போதும் மம்மி, எனக்கு போகோ சேனல் போடுங்க என்று சொல்லிவிடுவார்கள். உங்கள் கதையில் வரும் பச்சை கிளி சிவப்பாக கூட இருக்கலாம், ஆனால் உங்கள் கைகள் கிளியின் ரக்கையாக மாறியிருக்க வேண்டும். சிங்கம் எலியை தேடும் போது உங்களின் கண்களில் அந்த தேடலை கொண்டு வர வேண்டும். உங்கள் குரலில் இருந்து புலியும் நரியும் நாயும் ஒலிக்க வேண்டும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் கதையின் காட்சிகளை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்ற ஒரு வரையறையை விஷ்ணுபுரம் சரவணன் கதை கதையாம் காரணமாம் பக்கம் பதினேழு நூலில் குறிப்பிடுகிறார். நிகழ்வை பேசாதே விளைவை பேசு என பிளக்கானோவ் சொன்னதைப் போல அந்த இலக்கணத்தை அவருடைய கதைக்களத்தில் அவர் புழங்குகிறார். எல்லோரையும் எப்படி அவரால் எளிதாக கதை சொல்ல வைக்க முடிகிறது என்று பார்த்தால் அதற்கான சில வழிமுறைகளை அவர் கதை கதையாம் காரணமாம் நூலில் பேசுகிறார். தீட்சிதா என்ற பள்ளி சிறுமி அவளுடைய பள்ளி பையில் ஒரு பக்கம் மான் படமும் அடுத்த பக்கம் பூச்செடிகள் படமும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மான் சொல்கிறதாம், என்னை உன் ஸ்கூல் பேக்கிலிருந்து பிரித்து விடு, எனக்கு பசிக்கிறது, அந்த பக்கத்தில் உள்ள பூச்செடியை கடித்து தின்ன வேண்டும் என்கிறதாம். உன்னை விடுவிக்க மாட்டேன், உன்னை போலவே அந்த பூச்செடிகளையும் எனக்கு பிடிக்கும், அது எவ்வளவு அழகாக இருக்கு என்கிறார் தீட்சிதா. அதற்கு மான், என்னால் பசி பொறுக்க முடியவில்லை என்கிறது. கூட பயணிக்கிற அம்மா ஒரு வழி சொல்கிறாள். நாம் பஸ்ஸில் இருந்து புறப்பட்டு வரும் நான்காவது திருப்பத்தில் சின்ன பூங்கா இருக்கிறது. அதை ஒட்டி நிறைய மரங்கள் புல் எல்லாம் இருக்கின்றன. நாம் அந்த இடத்தில் மானை விடுவித்து விட்டால் புல் சாப்பிட்டு விட்டு நாம் பள்ளிக்கு செல்வதற்குள் ஓடி வந்து விடும் என்கிறார். நான்காவது திருப்பத்தில் மானை விடுவிக்கிறார்கள். மானும் சந்தோஷமாக ஓடுகிறது. பள்ளி வந்ததும் இருவரும் பஸ்ஸில் இருந்து இறங்கிக் கொள்ளுகிறார்கள். தீட்சிதா முதல் வேலையாக மேகம் தங்களுடன் வந்திருக்கிறதா என்று வானத்தை பார்க்க மேகம் சிரித்துக்கொண்டே அவளை பார்த்து கை அசைக்கின்றது. அதற்குள் மானும் ஓடி வந்து வயிற்றை ஆட்டிக்கொண்டு நல்லா சாப்பிட்டு விட்டேன் என்று கூறுகிறது. ஸ்கூல் பேக்கில் ஒட்டி கொள்ளுகிறது. அம்மா டாட்டா காட்ட தீட்சிதா பள்ளிக்குள் நுழைகிறார் என்று ஒரு சிக்கலான எதிர்பாராத பிரச்சனையை வெகு லாவகமாக தீர்த்து வைத்து விடுகிற கதைப்போக்கின் மூலமாக சிறார் கதையாடலை இப்படி கட்டமைக்கலாம் என்று சொல்லிச் செல்கிறார் சரவணன்.
அதிர்ச்சிகளின், உண்மைகளின், ஏற்றத்தாழ்வுகளின், பரவசங்களின், உல்லாசங்களின், குதூகலங்களின் கண்காட்சியாக அவருடைய ஒவ்வொரு கதைக்களமும் அமைந்து மொத்த கதைகளையும் கண்காட்சியாக பார்த்தால் ஒரு புத்துலகம் பிறப்பதற்கான ஒரு விதை அந்த கண்காட்சியின் மையமாக விதைக்கப்பட்டு வைத்திருப்பதும், சில காலம் கழித்து அந்த விதை முளைத்தால் இந்த உலகம் எப்படி உன்னத உலகமாக மாறிப்போகும் என்கிற தேடலை அங்கே பொதித்து வைத்திருப்பதாகவும் நாம் கண்டுகொள்ள முடியும். அந்த வகையில் சிறார் இலக்கிய போக்கில் இந்த வரலாற்றில் கவிமணியும் அழவள்ளியப்பாவும் பூவண்ணனும் தொடங்கி சமகால சிறார் எழுத்தாளர்களுக்கு மத்தியில் விஷ்ணுபுரம் சரவணன் எப்படி தனித்துவமாக தெரிகிறார் என்றால் அதில்தான் அவருடைய அரசியலும் அழகியலும் கூடி முயங்கி பிறக்கிற அந்த படைப்பாக்க மேன்மையை நாம் கண்டுகொள்கிறோம். அந்த வகையில் மிக முக்கியமாக சாகித்ய பால புரஸ்கார் விருதளிக்கப்பட்டிருக்கிற விஷ்ணுபுரம் சரவணனுடைய ஒற்றைச்சிறகு ஓவியா படைப்பாக்கம் சிறார் இலக்கியத்திற்கு தனித்துவமான பங்களிப்பென நாம் நிச்சயமாக கட்டியம் கூற முடியும். நன்றி, வணக்கம்.